அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். அதன்படி ஆனி 1ஆம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் செவ்வாய் பகவானும் ரிஷப ராசியில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். அதேபோல் ஜூன் 26ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகம் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை 7ஆம் தேதி ஆனி 23ஆம் தேதி சுக்கிர பகவான் mithunam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு வருகின்ற ஆனி மாதம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகளை பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து திரும்பி வந்து அன்பை பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு வரும். மாதத்தின் தொடக்கத்தில் உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமானவரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் அலைச்சலும் செலவும் ஏற்படும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த அவப்பெயர் மறையும். சக ஊழியர்களிடையே இருந்த உங்கள் செல்வாக்கு உயரும். நிர்வாகத்திடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும்.
புதிய பொறுப்பு ஒன்று தேடி வரும். இந்த மாதத்தின் மத்தியில் குடும்பத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உற்றார் உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். பொருளாதார நிலையில் கவனம் தேவை. வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். பெற்றோர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதையும் சாதிக்கும் ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு பிடித்தவர்களிடமிருந்து மனக்கசப்பு இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகளும் உங்கள் பின் தொடரும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். புதிய வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். தேவையற்ற வீண் பேச்சுகளை குறைப்பதன் மூலம் அமைதி ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருடல்கள் குறையும். சேமிப்புகள் உயரத் தொடங்கும். புது பொருள் சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகனங்களால் குறிப்பிடத்தகுந்த ஆதாயம் உண்டாகும். நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்க்கும் இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பயணத்தால் அலைச்சல் அதிகம் இருந்தாலும் அதற்கேற்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும். அதன் மூலம் லாபம் அதிகரிக்கும். வருகின்ற ஆனி மாதத்தின் இறுதியில் அதிகார தோரணையுடன் காணப்படும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வழி தனி வழி என்று செயல்படுவீர்கள். இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்லது எது கெட்டது எது என பிரித்து பார்த்து செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் திருப்தி தரும். தொழிலில் முன்னேற்றம் காண வாய்ப்புகள் வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சிலர் கட்டளையிடுகின்ற பதவி கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பார்த்த பண உயர்வு கிடைக்க பெறுவீர்கள். இந்த மாதத்தில் குடும்பத்தில் திடீர் செலவு ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். வழக்குகளை தள்ளி போடுவதும் சாதகமான முறையில் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது.
பெண்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்கும். சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது நன்மை தரும். வருகின்ற ஆனி மாதம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை தரும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலை உங்கள் நிலையை உயர்த்தும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரம் தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யும் முன்பு பல முறை யோசிக்க வேண்டும். சனி 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நட்பு வட்டத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாகும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடிகள் உண்டாகும். இந்த காலத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் வழியாக உங்கள் சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தி தரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெண்கள் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் நெருக்கடிகள் தீரும். வார்த்தைகளில் கவனம் தேவை. இல்லையெனில் பேச்சு மூலம் வீண் பிரச்சனைகள் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த நன்மையை அடையும் மாதமாக இருக்கும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலும் பணியாளர்கள் தங்கள் பணியில் கவனமாக இருப்பது அவசியம். சிலர் அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரும். 10இல் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வேலையில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனை தோன்றும். 8இல் ராகு பகவான் இருப்பதால் எதிர்பாராத பிரச்சனைகள் தேடி வரும். பணியாளர்கள் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவதால் சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். கும்ப சனியால் குடும்பம் நண்பர்களிடத்தில் சங்கடங்கள் தோன்றும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதத்தின் இறுதியில் சாதகமாக நிலை ஏற்படும். பொருளாதார நெருக்கடி தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உடலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். நோய்கள் சிகிச்சையால் சரியாகும். உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் தொழிலை விரிவு செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவானின் சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லை என்பதால் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். இருந்தாலும் குருவின் பார்வைகள் உங்கள் குடும்ப சுக சத்ரு ஸ்தானங்களில் பதிவதால் குடும்பத்தில் அமைதி இருக்கும். பணவரவு உண்டாகும். சந்தோஷம் அதிகரிக்கும். நோய்களும் எதிர்ப்பும் விலகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். இந்த காலத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன் யோசிப்பது நல்லது. வராகி அம்மனை வழிபட சங்கடங்கள் அனைத்தும் விலகும். நன்மைகள் உண்டாகும். மன நிம்மதி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.